Hi friends, welcome back to our Rainbow Colours channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் உயிர் கண்மணி என்ற தொடரின் 30ஆம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். வதனியின் வளைப்பூட்டு விழாவிற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்தேறி இருந்தன. நாகலட்சுமி தான் அத்தனை ஏற்பாடுகளும். வதனியின் பெரியம்மாவிற்கு ஏகபோக மகிழ்ச்சிதான். எனினும் தங்கை உயிரோடு இருந்தால் நினைக்கையிலேயே நெஞ்சம் விம்மியது அவருக்கு. மொத்தமாய் ஒளிந்து போயிருந்த கிங்கரா எனும் அழைப்பு வதனிக்கு இளைப்பாறுதல். ஒவ்வொருவராய் வளையல் போட்டுவிட சுமித்ரா தேவிக்கு அண்டை அயலார் போன்ற வரவேற்புதான். அத்தனை புலம்பி இருந்தார் மகேந்திரனிடம். அண்ணனிடத்தில் நான் இருந்தா உங்களை பார்த்திருக்கவே மாட்டேன் என்றான் தெளிவாக. விஸ்வநாதன் பேசுவதே இல்லை. அவருக்கு தெரியும் தான் செய்தது தவறு என்று. அவரால் மகிழனை சண்முகவேல் பிள்ளையாகத்தான் பார்க்க முடிந்தது. மகிழனை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் இளமையில் இல்லைதான். முதிர்ச்சி பெற பெற மகிழனிடம் உறவு பாராட்ட நினைத்தாலும் சண்முகவேலின் செய்கை தடுத்தது. சுமித்ராவின் பிடிவாதத்தில் தான் மகிழனின் சொத்துக்களை கூட அவர் பெற்றுக்கொண்டது. என் தந்தையும் இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்க உழைத்திருக்கிறார். அவர் உழைப்பை ஏன் நான் மறுக்க வேண்டும் என கேட்டே மகிழனிடம் இருந்து வாங்கி கொண்டார். தந்தை மகனுக்கும் இதில் துளியும் விருப்பமில்லை என தெரிந்தும் மகிழன் மொத்தமாக ஒதுக்கி வைத்து விட்டான். விழாவிற்கு ஒவ்வொருவராய் வந்த வண்ணம் இருக்க மரகத நாயகி தன் பிள்ளைகளோடு வந்தார். பழைய மிடுக்கு, ஆணவம், திமிர் எதுவும் இல்லை. வயதுக்கேற்ற முதிர்வு தெரிந்தது முகத்தில். வாங்க என்று வாசலில் நின்று வரவேற்றவனை ஏக்கமாக பார்த்தார். அத்தை என அழைக்க மாட்டானா என்று. காயப்பட்ட மனம் உடனே சரியாகாதே. மாமா என பிரபு சங்கடமாக அழைக்க, நானும் மனுஷந்தாண்டா என்று அவனின் கரகரத்த குரலில் மரகத நாயகியே, வேணாம் யா வேணாம், நீ எப்படி இருக்கியோ அப்படியே இரு, சங்கடப்படாதப்பா என்று கூறிவிட்டார். சுசீந்திரன் தேன் நிலவோடு வந்திருந்தார். என் பொண்டாட்டிமா என மரகத நாயகியை கை காட்ட தேன் நிலா புன்னகைத்தாள். இழைச்சிட்டாளே, மனம் மனைவிக்காய் கரிசனம் காட்டியது. போய் பேசுங்கப்பா, தேன் நிலா ஊக்கம் தர. இல்லம்மா, என் மேல கோவமா இருப்பா என்று அமைதியாக அமர்ந்து கொண்டார். மரகத நாயகிக்கு பார்வை எல்லாம் கணவன் மீதே. ஸ்வீகாவிடம் அத்தனை பொறுமல். இந்த மனுஷனை பாருடி, என் தொல்லை இல்லாம ஒரு சுத்து பெருத்து போயிருக்காரு. நான் தான் கவலையா கிடக்க.
பாரேன், பார்த்துட்டு மூஞ்சிய திருப்பிக்கிட்டத என அதற்கும் நொடித்து கொள்ள ஸ்வீகாவிற்கு சிரிப்பு தாளவில்லை. வந்து பேசுவார்மா என்றவள் பிறகு வதனியிடம் சென்று விட்டாள். ரணியன் அறைக்குள் அமர்ந்திருந்தான். அவனது கையில் ஆறாம் விரலாய் இடம் பிடித்திருந்த சிகரெட் மெல்ல மெல்ல உயிரை விட்டு கொண்டிருந்தது. எதிரே பெண்ணொருத்தி ஆடையின்றி எழுந்தவள் அவனை பார்க்க, டேபிள்ல பணம் இருக்கு, எடுத்துட்டு கிளம்பு என்றான் அமர்த்தலாக. பெண்ணவளோ, ஒரு 2 hours rest எடுத்துட்டு போகவா சார் என்றாள் இறைஞ்சுதலாக. ம் ரொம்ப டயர்டா என்றவன், sorry, I am not control myself என்றான். தூங்கட்டா சார்? சாப்பிட்டு தூங்கு, யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க என்றவன் ட்ரெஸ் போட்டுக்கோ என்றபடி வெளியேறினான். ரொம்ப thanks sir என்றவள் அயர்வில் கண்ணசர அவளது கைபேசி அழைத்தது. சலிப்பா எடுத்தவளிடமிருந்து கைபேசியை பிடுங்கியவன், அவ எனக்கு இன்னைக்கு வேணும், பேமெண்ட் டபுள் பண்ணிக்கோ என்று இணைப்பை துண்டித்தான். சார் என்று அதிர்ந்தவளை, நீ தூங்கு, நான் தொல்லை பண்ண மாட்டேன், கிளம்புறதுக்கு முன்னாடி சொல்லு, கேப் புக் பண்றேன் என்றான். அப்பா என்றவளுக்கு ஏகபோக மகிழ்ச்சி. நிம்மதியாக உறங்கலாம் என்ற சந்தோஷம் அது. ஏன் இந்த தொழிலுக்கு வந்தாய் என்றெல்லாம் கேட்கவில்லை அவன். அது அவனுக்கு தேவையில்லாத ஒன்று. குடும்ப கஷ்டம் சார். எங்க அப்பன் வரிசையா 7 பொட்ட பிள்ளைய பெத்து போட்டுட்டான். எங்க அம்மா என் தங்கச்சிய பெத்ததும் கடம்ப முடிஞ்சுதுன்னு செத்துடுச்சு. அதுகளை கரை சேர்க்க வழி தெரியல. உழைச்சு சம்பாதிக்க நினைச்சேன், எவன் விட்டா? தொழில் பார்க்க வந்துட்டேன். 7ல 1 நாட்டுக்குன்னு தந்தாச்சு. 5 கட்டி தந்துட்டேன் சார். கடைசி குட்டி படிக்கணும்னு சொல்லிட்டா. டாக்டருக்கு படிக்கிறா சார். இது கடைசி வருஷம். ஒரு சின்ன ஆஸ்பத்திரி வச்சு கொடுத்தா கடம்ப முடிஞ்சதுன்னு என்னையும் முடிச்சுப்பேன் சார். நம்ம அக்கா இந்த தொழில்தான் பார்த்து நம்மளை வளர்த்தான்னு தெரியக்கூடாது பாருங்க என்றவள் பேசி முடித்து விட்டேன் என்ற பாவனையில் உறங்கி போனாள். ரணியன் சிரித்து கொண்டான். ஒவ்வொரு இடத்திலும் ஒரு கதை இருக்கத்தான் செய்கிறது என்றபடி அவளது கைபேசியை இருந்த இடத்தில் வைத்தான். அடுத்ததாய் ஒரு அழைப்பு மகிழனிடமிருந்து வந்தது. அழைப்பை ஏற்கவில்லை அவன். மீண்டும் மீண்டுமாய் அழைத்து கொண்டிருக்க சலிப்பாய், என்னடா எதுக்கு இம்சை பண்ற, நான் வரல என கடித்து விட்டு வைத்தான். மறுபடியும் அவனிடமிருந்துதான் அழைப்பு. டேய், உன்னை கொன்றுவன் என்று கத்த எதிர்முனையில் என்ன கூறினானோ அடித்து பிடித்து ஓடினான் குளியலறைக்கு. சற்று நேரத்தில் தயாராகி வந்தவன் அங்கிருந்த வேலையாளிடம் உறங்குபவளை தொல்லை செய்யாதே என்று சொல்லிவிட்டு வெளியேறினான்.
தன் வெள்ளை நிற i10 வண்டியை பார்க் கூட செய்யாமல் மருத்துவமனைக்குள் ஓடினான். வேகமாக ஓடியதில் எதிரே வந்தவளை மோதி தள்ளிவிட்டு மகிழனை நெருங்கிவிட்டான். மூச்சிறைக்க, பிரகி எங்க என்றான். உள்ளே இருக்கா என்று ஐசியூவை காண்பித்து விட்டு, பயமா இருக்குடா ரணி என அதுவரை அடக்கி வைத்திருந்த பயம் கலக்கம் எல்லாம் கண்ணீராய் வெளியே வந்து விட்டது மகிழனுக்கு. ஒன்னும் ஆகாது ஆகாது, வந்துடுவா, சின்ன குழந்தையாட்டம் அழாத, இன்னும் டைம் இருக்குடா, அதுக்குள்ள எப்படி என்றான் சந்தேகமாக. எதுவும் கேட்காதேயே கொஞ்ச நேரம் என்றவன் ரணியன் அணைப்பிலிருந்து வெளியே வரவில்லை. இன்னும் சிவப்பு விளக்குதான் எரிந்து கொண்டிருந்தது. மகிழ் என்று சுமித்ரா வரவும், டேய் அவங்கள போக சொல்லு, நிஜமா என்ன பண்ணுவேனே தெரியாது என்றான் கோபத்துடன். நான் வரல வரல என்றவன் வேகமாக அங்கிருந்து சென்றார் கண்ணீருடன். புரூஸ்லி, என்னை விட்டு போயிடுவியா? மனம் உள்ளூர கதறிக்கொண்டிருந்தது மகிழனுக்கு. பிரகிமா, என்னாச்சு உனக்கு? ரணியன் குழம்பிக் கொண்டிருந்தான். மகேந்திரன் அறக்க பறக்க ஓடி வந்தவன், அவளை அரெஸ்ட் பண்ணிட்டாங்கண்ணா, அண்ணி நல்லா இருக்காங்களா என்று பதட்டத்துடன் கேட்க, இன்னும் யாரும் வெளியே வரவில்லை, இன்னும் ரெட் லைட் எரியுது என்றவன் தன்னை கட்டுப்படுத்தி நின்றிருந்தான். எல்லாம் என் தப்பு என் தப்பு என்று அரற்றிய மகேந்திரனை வேறு கட்டுக்குள் கொண்டு வர இயலவில்லை. டேய் என்னடா, யாராவது சொல்லி தொலைங்க என்று ரணியன் கத்திவிட, இது ஹாஸ்பிட்டல், எதுக்கு கத்துறீங்க? சைலண்டா இருந்தா நில்லுங்க, இல்ல கெட் லாஸ்ட். வரும்போது ஏதோ ரேஸ்ல வர மாதிரி ஓடி வரீங்க என இளம்பெண் ஒருத்தி சத்தமிட்டாள். வெண்மை நிற கோட் அவளது உடலை போர்த்தியிருக்க, கழுத்தில் இருந்த ஸ்டெதஸ்கோப் அவளை மருத்துவர் என காட்டியது. இப்ப நீங்க என்ன பண்றீங்களா என்றதும் அவள் ரணியனை முறைத்து விட்டு இடியட் என முணுமுணுத்தபடி ஐசியூவிற்குள் சென்றாள். இதென்னடா அரைக்காப்படி மாதிரி இருக்கா, இது டாக்டரா என்று நினைத்து கொண்டான் ரணியன். மீண்டும் கவனத்தை மகனிடத்தில் வைக்க, பேசிக்கலாம்னா என்றான் அமைதியாக. உள்ளே சென்ற பெண்ணவள் மீண்டும் வெளியே வந்தாள். பி நெகட்டிவ் பிளட் தேவைப்படுது, ஹாஸ்பிட்டல்ல இல்ல, பிளட் பேங்க்ல அரேஞ்ச் பண்றீங்களா, இல்ல உங்கள யாராச்சும் அந்த குரூப் இருந்தா கொடுங்க, it's emergency, ஏற்கனவே சொல்லியிருந்தோமே என்றதும் மகிழன் ரணியனை பார்க்க அவன் தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். என்னடா என மகிழன் சலிக்க, காட் ட்ரிங்க் பண்ணி தொலைச்சிட்டேன் என்றான் தன்னையே நிந்தித்தபடி. அவனை எரிக்கும் பார்வை பார்த்த மருத்துவரோ, எமர்ஜென்சி, சீக்கிரம், உள்ளே 3 உயிர் அல்லாடிட்டு இருக்கு என்றாள் கோபமாய். மகிழன் யாரிடமாவது கேட்கலாம் என அலைபேசியை எடுத்துக்கொண்டு நகர, நான் அரேஞ்ச் பண்றேன், I'm sorry, please go ahead என்ற ரணியன் யாரை கேட்கலாம் என்று யோசிக்கையிலேயே ஸ்வீகாவும் பிரபுவும் வந்துவிட்டனர். மகேந்திரன் விஷயத்தை கூறவுமே, நான் அந்த குரூப் தானா, நான் தரேன் என ஸ்வீகா செல்ல உடனேயே அவளை அழைத்து சென்று விட்டனர். நிமிடங்கள் மணித்துளையாய் வடிவெடுக்க நல்ல செய்திதான் வந்தப்பாடில்லை. ரணியனுக்கு வேறு மனம் ஒரு நிலையில் இல்லை. கை நடுங்கியது. சிகரெட் இல்லாவிட்டால் மது வேண்டும் என்று மூளை கட்டளையிட்டது. பட்டென எழுந்து கொண்டான். அங்கும் இங்கும் நடந்தே களைத்தான். ஒரு விதமான பதற்றம் அவனை ஆட்டுவிக்க என்று காற்றை ஊதி தன்னை கட்டுப்படுத்த முயற்சி கொண்டிருந்தான். என்னன்னா மகேன் அவன் பரபரப்பு கண்டு வாய்விட்டே கேட்டுவிட்டான். முடியலடா, I need cigarette, இல்லாட்டி ஆல்கஹால் வேணும். It's irritating man. எவ்வளவு நேரம் ஆகும்? கடுகடுத்தான். சரி வெளியே போயிட்டு வாங்க பிரபு, கூட்டிட்டு போ என்று மகேன் அவன் நிலையை கண்டு சொல்லிவிட, நோ நோ, பிரகி ஃபர்ஸ்ட், அவளை பார்க்கணும். பிரகி பிரகி, இல்ல இல்ல பார்க்கணும். Baby I want to see first Pragi என்று புலம்பி தள்ளினான். மகிழன் ஸ்வீகாவோடு வந்தவன் ஐசியூவை பார்த்திட, வந்துருவாங்கண்ணா ப்ளீஸ் அமைதியா இருங்க என மகேன் தான் இருவரையும் தேற்றிக் கொண்டிருந்தான். மரகத நாயகி சுசேந்திரன் கையை பிடித்தபடி அமர்ந்தவர் கண்ணை மூடி வேண்டிக் கொண்டிருந்தார். பிரகாவின் பெரியம்மா அங்கிருந்த கோவிலில் சென்று அமர்ந்து விட்டார். மகள் பத்திரமாக திரும்பி வர வேண்டும் என்ற வேண்டுதலோடு. தருணியின் வீட்டில் யாராவது வந்தால் அங்கேயே போலீசில் புகார் அளிப்பேன் என எச்சரித்து விட்டே வந்திருந்தார். அவர்களுக்கு வரும் தைரியமும் இல்லை. தருணி செய்த வேலைக்கு எங்கே தங்களையும் சிறையில் தள்ளி விடுவார்களோ என்று பயந்து போயினர். தருணியை மகேந்திரன் இன்ஸ்பெக்டரை வரவழைத்து பிடித்து கொடுத்திருந்தான். ஐசியூவில் எரிந்து கொண்டிருந்த சிவப்பு விளக்கு அணைந்தது. அந்த பெண்ணும் ஒரு செவிலியும் முகம் நிறைந்த புன்னகையுடன் குழந்தைகளுடன் வெளியே வந்தனர். மகிழன் பிரகா எனவும் ரணியன் பிரகி எனவும் கேள்வியாய் பார்க்க, நல்லா இருக்காங்க, ஸ்டிச்சிங் பண்ணிட்டு தான் வேற ரூம் மாத்துவோம், ஒரு கேர்ள் ஒரு பாய் என்று காட்ட ரணியன் கை தன்னை போல குழந்தையை வாங்க நீண்டது. அந்த மருத்துவரோ அவனுக்கு தர மறுத்து குழந்தையை உள்ளிழுத்து கொண்டாள் கோபத்துடன். You idiot என்ற கோபத்துடன் முறைத்தான் ரணியன்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.